அஸ்ஸலாமு அலைக்கும். தேர்தல் பிரசாரத்தில் பிரதமர் மோடி நானூற்று இருபத்தி ஓர் முறை பிரிவினை கருத்துக்களை பேசியுள்ளார். கார்கே கடும் தாக்கு. புதுடில்லி நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெற்று வருகிறது. ஆறு கட்டங்களுக்காக தேர்தல் நிறைவடைந்த நிலையில் ஏழாவது மற்றும் இறுதி கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்வடைகிறது. இந்த இறுதி கட்டத்திற்காக தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இதையடுத்து பல்வேறு கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் மோடி நானூற்றி இருபத்தி ஓர் முறை கோயில் மசூதி பிரிவினை பற்றி பேசியுள்ளார். கடந்த பதினஞ்சு நாட்கள் மட்டும் காங்கிரஸ் பெயரை எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு முறையும் தனது பெயரை எழுநூற்றி ஐம்பத்தெட்டு முறையும் பேசியுள்ளார். ஆனால் நாட்டின் நிலவும் வேலையில்லா திண்டாட்டம் குறித்து பிரதமர் ஒருமுறை கூட பேசவில்லை. நாட்டின் முக்கிய பிரச்சனைகளில் கவனம் சென்று விடாமல் மக்கள் திசை திருப்ப பாஜகவும் பிரதமர் மோடியும் முயற்சித்து வருகின்றன. ஜூன் நாலாம் தேதி மாற்று அரசை அமைப்பதற்காக அதிகாரத்தை மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. இந்தியா கூட்டணி முழு பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு மற்றொரு முறை ஆட்சி அமைக்க வாய்ப்பு கிடைத்தால் அது ஜனநாயகத்துக்கு ஜனநாயகத்தை முடிவுக்கு கொண்டு வரும். இவ்வாறு அவர் பேசினார். முன்னதாக தேர்தல் பிரச்சாரத்தில் பிரிவினையை தூண்டும் வகையில் மதம் தொடர்பாகவும் கட்சி தலைவர்கள் பலர் வாக்கு சேகரித்த நிகழ்வு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
நன்றி.